மார்ச் ஒன்றாம் தேதி annamalai தொடங்க போகும் புதிய இயக்கம், ஜனாதிபதிக்கு செல்ல போகும் முக்கிய ஆதாரம், ஸ்டாலினுக்கு ஆப்படிக்க தயாரான புதிய திட்டம். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம், ஆனபோதும் அதற்கான நிதியை எங்களுக்கு கொடுத்துவிட வேண்டும் என்று ஒரு முரண்பாடான கருத்தை கூறி வருகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய அரசுக்கு உரிய வரியை தரமாட்டோம் என்று சொல்வதற்கு ஒரு நொடி ஆகாது என்று சொன்ன விவகாரம்தான் தற்போது டெல்லி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், நாட்டின் சட்டத்திட்டம் வரி என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு பொருளை பொதுமக்கள் வாங்கும்போது அதற்கு உரிய வரியானது மாநில அரசு மத்திய அரசு இரண்டுக்குமே பிரித்து கொடுக்கப்படுகிறது. அதனால் இந்த வரியை மாநில அரசு தான் மத்திய அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, அது தானாகவே சென்றுவிடும். அப்படிதான் இது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மு க ஸ்டாலின் நாங்கள் நினைத்தால் மத்திய அரசுக்கு செல்லக்கூடிய வரியை நிறுத்திவிடுவோம் என்பது போன்று கூறியிருப்பதுதான் தற்போது பேசுபொருளாகி இருக்கிறது. ஏனென்றால் மத்திய அரசு நினைத்தால் மட்டுமே ஒரு மாநிலத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை நிறுத்த முடியும். அந்த அதிகாரம் அவர்களுக்கு மட்டுமே உள்ளது. ஆனால் மு க ஸ்டாலினோ விவரமே தெரியாமல் மத்திய அரசுக்கு தமிழக அரசுதான் நிதியை அனுப்பி வைப்பது போன்று பொதுவெளியில் பேசிக் கொண்டு திரிகிறார். மேலும் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை மத்திய அரசு தந்தாக வேண்டும் என்று ஒரு பக்கம் கொடிபிடித்து வரும் மு க ஸ்டாலின், இன்னொரு பக்கம் இரண்டாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடி மத்திய அரசு கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரிக்க மாட்டோம் என்று வேறு கூறி வருகிறார். இப்படி இருக்கும்போது இவர் எதற்காக அந்த இரண்டாயிரம் கோடிக்காக தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்த வேண்டும் என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு அரசுக்கு செக் வைக்கும் வகையில் தற்போது மத்திய அரசு இன்னொரு அதிரடி உத்தரவு போட்டுள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் தனியார் கல்வி நிலையங்கள் தொடங்க வேண்டும் என்றால் மாநில அரசிடம் என் ஓ சி வாங்க வேண்டும் என்கிற ஒரு சட்டத்திட்டம் இருந்து வருகிறது. ஆனால் இப்போது அந்த அதிகாரத்தை மாநில அரசாங்கத்திடமிருந்து முழுமையாக பறித்துள்ளது மத்திய அரசு. இதற்கு காரணம் மு க ஸ்டாலின் போன்றவர்கள் தங்களுக்கு மிகப்பெரிய அதிகாரம் இருப்பது போன்று மத்திய அரசுக்கு எதிராகவே குரல் கொடுத்து வருவதால் அவர்களின் அதிகாரத்தை முழுமையாக பறிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த புதிய சட்டத்தை பிறப்பித்துள்ளார்களாம். அதனால் இப்போது தனியார்கள் பள்ளி தொடங்குவதற்கு யாரும் மாநில அரசிடம் என் ஓ சி உரிமை கேட்க வேண்டியதில்லை, மத்திய அரசிடமே பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவித்து விட்டார்கள். இதுவும் தற்போது திமுகவுக்கு சிக்கலை கொடுத்திருக்கிறது. காரணம், கடந்த காலங்களில் திமுகவை சேர்ந்தவர்கள் திமுகவின் அனுதாபிகளுக்கு மட்டுமே தனியார் பள்ளிகள் தொடங்குவதற்கு இவர்கள் அனுமதி கொடுத்து வந்தார்கள். ஆனால் இப்போது யாராக இருந்தாலும் அவர்கள் மத்திய அரசிடம் அனுமதி பெற்றால் மட்டுமே தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகளை தொடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இப்படி மு க ஸ்டாலின் போன்றவர்கள் மும்மொழி கல்வியை ஏற்காமல் அதற்கான நிதி தரவில்லை என்று தேவையில்லாத போர்க்கொடி பிடித்து வருவதால் இப்போது இவர்களுக்கான அதிகாரத்தை மத்திய அரசு படிப்படியாக குறைக்க தொடங்கியிருக்கிறது. இந்த நேரத்தில் தற்போது தமிழக பாஜக தலைவர் திமுகவின் ஹிந்தி எதிர்ப்பு அரசியல் எப்படிப்பட்டது, அது எதற்காக நடத்தப்படுகிறது என்பது குறித்து தமிழ்நாட்டில் உள்ள இல்லம்தோறும் சென்று பெற்றோர்களிடத்தில் நேரடியாகவே விளக்கம் கொடுக்க தயாராகி வருகிறார்.
அந்த வகையில் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஒரு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கப் போகிறார் அண்ணாமலை. இந்த அமைப்பானது தமிழகம் முழுக்க வீடு வீடாக சென்று பெற்றோர்களை சந்தித்து மும்மொழி கல்விக் கொள்கை திட்டம் என்றால் என்ன, அது ஹிந்தி திணிப்பதற்காக கொண்டு வரப்பட்டுள்ளதா, இல்லை மாணவர்கள் விரும்பும் எந்த ஒரு மொழியையும் பயின்று கொள்ளலாம் என்கிற நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளதா என்பதை தெளிவுபடுத்தப் போகிறார். முக்கியமாக திமுகவானது தங்களது அரசியல் ஆதாயத்துக்காக ஹிந்தியை திணிக்க வேண்டும் என்பதற்காகவே மத்திய அரசு இந்த மும்மொழி கல்வியை கொண்டு வந்திருப்பதாக தவறான பிரச்சாரம் செய்து வருவதால் இது ஹிந்தி திணிப்பதற்காக கொண்டு வரப்படவில்லை, அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களின் விருப்பத்திற்காக கொண்டு வரப்பட்டுள்ளது. மூன்றாவது மொழியாக ஹிந்தி மட்டுமின்றி இந்திய அளவில் உள்ள எந்த ஒரு மொழியையும் மாணவர்கள் பயிலலாம் என்பதே இதன் நோக்கமாகும். இந்த கையெழுத்து இயக்கத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க கொண்டு சேர்க்கப் போகிறார் அண்ணாமலை. இப்படி ஒவ்வொரு வீடுகளிலும் உள்ள பெற்றோர்களிடத்தில் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தின் முழு விவரத்தை எடுத்துரைத்து அதன் உண்மைத்தன்மையை புரிந்து அவர்கள் இதற்கு தாங்கள் ஆதரவு அளிப்பதாக போடும் கையெழுத்துக்களை மொத்தமாக ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கவும் அண்ணாமலை திட்டமிட்டுள்ளார். குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக மட்டுமே அரசியல் ஆதாயத்துக்காக மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்க்கிறது. ஆனால் இங்குள்ள பொதுமக்கள் அனைவரும் இதை வரவேற்கிறார்கள் என்பதை இந்த கையெழுத்துக்கள் மூலம் ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தி அவர் மூலமாகவே தமிழ்நாட்டில் மும்மொழி கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்த உத்தரவிட வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே அண்ணாமலை இந்த கையெழுத்து இயக்கத்தை மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தொடங்க இருப்பதாகவும் கமலாலய வட்டாரங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, சீமானுக்கு ஆறு ஆண்டு ஜெயில், கயல்விழி கைக்கு மாறுகிறதா நாம் தமிழர் கட்சி? தந்தை பெரியாரை விமர்சித்த விவகாரம் மற்றும் vijayalakshmi விவகாரம் இரண்டும் சேர்ந்து ஒரே நேரத்தில் சீமானின் அரசியலுக்கு ஆப்பு வைக்கும் வகையில் வீரியம் அடைந்துள்ளன. குறிப்பாக தந்தை பெரியார் விவகாரத்தில் சீமானை இப்போது வரை சட்ட ரீதியாக திமுகவினால் கைது செய்ய முடியவில்லை. அதன் காரணம் அவரை வேறு ஏதாவது வகையில் கைது செய்தாக வேண்டும் என்று திட்டமிட்டு வந்த திமுகவுக்கு தற்போது vijayalakshmi விவகாரம் லட்டு மாதிரி கிடைத்திருக்கிறது. அதன் காரணமாகவே அவர் காவல் நிலையத்திற்கு புகார் கொடுத்து எத்தனையோ ஆண்டுகளாகும் நிலையில் தற்போது மீண்டும் அவரை புகார் கொடுக்க வைத்து அவர் கொடுத்த ஆடியோவை வைத்து சீமானின் குரல் பரிசோதனை மற்றும் ஆறு முறை தனக்கு seeman கருக்கலைப்பு செய்தது சம்பந்தமாக vijayalakshmi கொடுத்த புகாரை அடுத்து seeman அறிவியல் ரீதியாக சோதனைக்கு உட்படுத்தப்பட இருக்கிறார். இப்படி seeman Vijayalakshmiயுடன் இணைந்து வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் உறுதியாகும் பட்சத்தில் சீமானுக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று காவல்துறை வட்டாரங்களில் தகவல் வெளியாகியுள்ளன. குறிப்பாக தற்போது சீமானை ஏதாவது ஒரு வகையில் சிக்க வைத்துவிட வேண்டும் என்று திமுக கங்கணம் கட்டிக்கொண்டு தெரிவதால் இதிலிருந்து seeman தப்பிக்கவே முடியாது என்றும் சட்ட வல்லுநர்கள் பலரும் கருத்து கூறி வருகிறார்கள். ஆனால் அப்படி seeman கைது செய்யப்பட்ட ஆறு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்படும் நிலையில் அவரது மனைவியான கயல்விழி நாம் தமிழர் கட்சியை வழிநடத்துவார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் தற்போது காவல்துறை seeman மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருப்பது அந்த கட்சி வட்டாரங்களில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நேரத்தில் சென்னை நீலாங்கரையில் உள்ள நாம் தமிழர் கட்சியின் seeman வீட்டை வெடிகுண்டு வீசி தகர்க்க முற்பட்ட பத்து பேரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். இந்த பத்து பேரும் கி வீரமணி திராவிட கட்சியை சார்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது.
அடுத்த செய்தி, கோவை வரும் amithshaவுடன் annamalai நடத்தும் முக்கிய ஆலோசனை. இன்று இரவு ஒன்பது மணி அளவில் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha தமிழகம் வருகிறார். அதற்கடுத்து நாளை கோவை மாவட்டத்தில் கட்டப்பட்டுள்ள புதிய பாஜக அலுவலகத்தை அவர் திறந்து வைக்கிறார். அதையடுத்து பாஜக தலைவர் annamalai உள்ளிட்ட பல தலைவர்களுடன் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தப்போகிறார் amithsha. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தற்போது பாஜகவின் நிலை மட்டுமின்றி சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்த முக்கிய ஆலோசனைகள் நடைபெறவுள்ளதாம். அதன் காரணமாகவே சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் சேரப்போகும் கட்சிகள் மற்றும் அடுத்தபடியாக எந்தெந்த கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பது குறித்தும் annamalaiக்கு amithsha புதிய உத்தரவுகளை பிறப்பிக்கப் போவதாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதை அடுத்து நாளை இரவு கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் சிவராத்திரி விழாவில் கலந்து கொள்கிறார் amithsha. அவரது வருகையை ஒட்டி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். அதோடு amithshaவின் தமிழக வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் மற்றும் திராவிட கட்சிகள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாக amithsha வரும் பகுதிகளில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
நண்பர்களே, மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் திமுக தேவையில்லாத சலசலப்பை ஏற்படுத்தி வருவதால் தமிழக பெற்றோர்களை சந்தித்து மும்மொழி கல்விக் கொள்கை குறித்து உரிய விளக்கம் அளிக்க தமிழக பாஜக தலைவர் annamalai மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து தொடங்க போகும் புதிய கையெழுத்து இயக்கம் மற்றும் vijayalakshmi விவகாரத்தில் வசமாக சிக்கிக்கொண்ட seeman குற்றம் செய்தது நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைத்தால் அவரது மனைவியான கயல்விழி நாம் தமிழர் கட்சியை வழிநடத்தப் போவதாக வெளியாகியிருக்கும் தகவல். இன்று இரவு தமிழகம் வரும் மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவை சந்தித்து நாளை பாஜக தலைவர் annamalai சட்டமன்ற தேர்தல் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்துவது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.